திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவரும் சென்னை_கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான P.K.சேகர்பாபு அவர்கள் ஏற்பாட்டில் ஓராண்டு முழுவதும் அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற தலைப்பில் தினமும் 1000 பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி இன்று 210வது நாளாக சென்னை_கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி 61வது வட்டம் தமிழ் சாலையில் உள்ள அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை அருகே அன்னம் தரும் அமுத கரங்கள் நிகழ்ச்சி எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு அமைச்சர் P.K.சேகர்பாபு அவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சுமார் 1000 ஏழை எளிய பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் ஆ. நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர் எல். சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் S. Rasool, K. Annapoorani, S. Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் S. Dolphin Hari, E. Moideen, V. Vijayakumar, R. Babu, Vanmathi Kathiravan உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.